நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தை மாத பலன் பற்றி நம்ம பார்த்துட்ருக்குறோம். சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டில் கேது இருக்காங்க, எட்டில் ராகு இருக்காங்க. கொஞ்சம் உடல் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. முகம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் எப்போவுமே வந்து சிம்மம் அப்படின்றது வந்து கொஞ்சம் வந்து ஹீட் சம்மந்தப்பட்ட பாடி அமைப்பாக இருப்பாங்க. ஏன்னா அது சூரியனுடைய வீடு அப்படின்றதுனால. அதனால் வெப்பம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். உடல் அஜீரண கோளாறு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பித்தம் சம்மந்தப்பட்ட உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பாருங்கள். தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழலும் உங்களுக்கு இருக்கும். மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா சுப விஷயங்கள் எது செய்யறதா இருந்தாலும் அதில் எந்த தடையும் கொடுக்காது. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனம் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல எது வேணாலுமே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நல்லாயிருக்கும். உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு விஷயங்கள் நல்லாவே இருக்கும். அவங்களுக்கு வந்து அடுத்த புதிய பாடங்கள் என்ன படிக்கணும், அடுத்த சப்ஜெக்ட் ஏதாவது புதுசாக எடுக்கணும் அப்படின்ற பிரிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த வருஷம் நல்லாயிருக்கும். நல்லா நினச்ச மாதிரியான ஒரு பாட அமைப்பு அவங்களுக்கு கிடைக்கும். இதுதான் நான் படிக்கணும்னு யோசிச்சிருந்தேன் அப்படின்னா அதனுடைய அந்த குரூப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குரூப்பானுக்கான சப்ஜெக்டை அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். மனைவியோட உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் முன்னேற்றம் கொடுக்கும். அவங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது அமைச்சு கொடுக்கறதுக்கும் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு ஏதாவது வேலை விஷயங்கள் வேணும்னாலும் அது வந்து அவங்களுக்கு எக்ஸாம்ஸ் எழுதி ஏதாவது பர்ஃபெக்டாக அமைக்கணும் அப்படின்னாலும் அதுக்கும் நல்ல அனுகூலம் உண்டு. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எங்கேயாவது கொடுக்கல் வாங்கல் இருந்தால் கவனமாக இருங்க. உங்களுடைய கையிலேருந்து போகக்கூடிய பணம் வந்து திரும்ப கிடைக்கிறது, ரெக்கவர் ஆகிறது சிரமமாக இருந்திருக்கும். ஒரு லட்சக்கணக்கில் அமௌண்ட் வந்து லாக் ஆகிட்டு திரும்ப கிடைக்க முடியாத ஒரு சூழலில் போயிடும். அதனால் நாங்கள் சொல்லிடுவோம், சொல்லும்போது வந்து வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், மற்ற விஷயங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம் அப்படின்றத நாங்கள் சொல்லுவோம். ஆனால் உங்களுடைய பொருளாதார விஷயத்தில் உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த விஷயங்களை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். அதை விட்டுட்டு வந்து எல்லாமே நம்மளுக்கு ஃபேவரபுளாக இருக்குது, நம்ம இப்படி செஞ்சிடலாம் அப்படி செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு பணத்தை வந்து லாக் பண்ணிக்காதீங்க. தேவையான விஷயங்களை மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு வந்து குறுகிய காலகட்ட அமைப்பு தான் இருக்குது. ஏன்னா இப்போவும் வந்து உங்களுக்கு அஷ்டம சனிக்கான காலகட்டம் வரப்போகக்கூடிய சூழல் இருக்குது. அதுக்காக இப்போவே பயந்துட்டு இருக்க வேணாம். ஏதாவது சுப விஷயங்கள் பண்ணோம்னா தாராளமாக தை மாதத்தில் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நல்லாவே இருக்குது. கண்டிப்பாக வந்து தந்தையோட உடல் ஆரோக்கியத்தையும் தாயின் உடல் ஆரோக்கியத்தையும் கவனமாக பார்க்கணும் அப்படின்றதும் உண்டு. பதவி, பட்டம், நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல், நல்ல ஒரு கௌரவமாக இருக்கக்கூடிய சூழல், இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். மேக்சிமம் வந்து அப்பா அம்மாவோடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பாருங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். இது வந்து எல்லாரும் ஒவ்வொரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பிறந்து அதனுடைய திசாபுத்திகள் மாற்றமாகிக்கிட்டே போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அப்போ அவங்களுடைய திசா புத்திகளில் அவங்களுடைய சுயஜாதகத்தில் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடுத்த கட்ட தேவைகளை வந்து மூவ் பண்ணுறது நல்லது தான். அப்படி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.